வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். இதுவரைக்கும் நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருந்த ஒரு திட்டம் மத்திய அரசு ரத்து செஞ்சுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு வரை all pass அப்படிங்கிறது தான். என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். இது வரைக்கும் கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி பார்த்தீங்க அப்படின்னா, 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்தந்த வகுப்புகளுக்கு குறிப்பிட்ட நாட்கள் வருகை புரிந்திருந்தாலே அடுத்த வகுப்புகளுக்கு ப்ரொமோஷன் செய்யப்பட்டாங்க. ஆண்டு இறுதித் தேர்வு வந்து அவங்களுக்கு எதுவும் நடைபெறல. ஆனால் இப்போது அந்த அறிவிப்பு வந்திருக்குது. 5ஆம் வகுப்புலையும் 8ஆம் வகுப்புலையும் கட்டாயம் தேர்ச்சி பெற்றால் தான் அடுத்த வகுப்புக்கு போக முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தேர்ச்சி பெற முடியாட்டி 2 மாதங்களில் தேர்ச்சி பெறாத பாடங்களுக்கு வந்து மறுதேர்வு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் அடுத்த வகுப்புகளுக்கு அவங்க முன்னேறி போக முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எல்லா பள்ளிகளுக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளுக்கு வந்து இந்த அறிவிப்பு பொருந்தும். அதாவது கேந்திரிய வித்யாலயா இந்த மாதிரியான பள்ளிகளுக்கு வந்து இந்த திட்டம் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசுகள் விருப்பப்பட்டால் இதை வந்து பின்பற்றலாம்னு சொல்லியிருக்காங்க. சில மாநிலங்கள் இதை வந்து பின்பற்றுறாங்க, சில மாநிலங்கள் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவர்களை அப்படியே பாஸ் பண்ண வைக்கிறது சிறப்பான விஷயம்னு நினைக்கிறீங்களா? இது இடைநிற்றலை தவிர்க்கிறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடைநிற்றலை தவிர்க்கிறது மட்டும் போதுமானதா, அல்லது மாணவர்களுடைய கல்வி தான் முக்கியம், அதனால் வந்து இப்படி இடையில அவங்களுக்கு வந்து ஃபெயில் போடுறதுனால இடைநிற்றல் அதிகமாகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கங்க. மற்றவங்களுக்கும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.